வணக்கம் மக்களே. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தம் ரெண்டாவது நாள். இன்றைக்கி காலையில் 3:30 ஆயிடுச்சுங்க எந்திரிக்கிறதுக்கு. பயங்கர பனி, நல்ல குளிர். ஸோ எந்திரிச்ச உடனே போய் குளிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்து வானத்தை பார்த்து கும்பிட்டு, ஏன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் வானத்தில் தேவர்களும் ரிஷிகளும் தேவதைகளும் எல்லாருமே உலா வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால் வெளியில் வந்தோடனே வானத்தை பார்த்து கும்பிட்டுட்டு அப்படியே வாசல் தெளிச்சிட்டு சரி கோலம் போடலாம் அப்படிங்கிறதுக்காக வெளியில் வந்து இந்த தண்ணியெல்லாம் தொடவே முடியலைங்க. தண்ணியெல்லாம் சரியான ஐஸாக இருந்துச்சு. கை வந்து பயங்கர விரையல். ஸோ எப்படினாலுமே நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தை கடைபிடிக்கணும் இல்லையா? ஸோ அதனால் பெரிய கோலம்லாம் போடலைங்க, சிம்பிளாக தான் கோலம் போடுவேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து யானைலாம் இருக்கும். ஸோ அதனால தான் வெளியில் வரும்போது எட்டி எட்டி பார்த்துட்டே வெளியில் வந்தேன். பொடு பொடு நாலா பக்கமும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு விறுவிறுன்னு கோலத்தை போட்டுட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக சிம்பிளாக ஒரு கோலத்தை போட்டு அப்படியே உள்ளே போயிட்டு கதவெல்லாம் லாக் பண்ணிட்டு தான் உள்ளே வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்ற போகிறேன். பூஜை ரூமில் ஆல்ரெடி விளக்கு போட்டுட்டேங்க. ஸோ இங்கே பாருங்கள், நான் நெய் தீபம் போட்டேன் இல்லையா? ஸோ இங்கே வந்து சரியான குளிர்னு சொன்னால, அதனால தான் உங்களுக்கு அந்த நெய் எல்லாமே எப்படி உறைஞ்சி போயிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ தீபம் ஏற்றிட்டு பிரம்மதேவரை மனதால் வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பூஜை ரூமில் வந்து மொத்தம் 2 வேல் வச்சுருந்தாங்க. ஒன்று பெரிய வேல், இன்னொன்று ஸ்டாண்ட் உள்ள குட்டி வேல். ஸோ அப்போ நேற்றுக்கு வந்து ஒருத்தங்க வந்து நல்லா சாமி கும்பிடுவாங்க நம்மள மாதிரி தான். ஸோ அவங்கக்கிட்ட வந்து நான் கேட்டேன். கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, 2 வேல் வச்சுருக்கிறதுனால ஒரு வேலை வந்து நீங்கள் வந்து ஸ்டாண்டு உள்ள வேலை அப்படியே இருக்கட்டும், ஸ்டாண்ட் இல்லாத வேலை வந்து இந்த மாதிரி ஒரு பித்தளை பாத்திரத்தில் வந்து சொம்போ அல்லது பித்தளையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பாத்திரத்தில் வந்து பச்சரிசி போட்டு பச்சரிசிக்குள்ளே இந்த வேலை வந்து உள்ளே வந்து சொருகி வைங்க, அப்படி சும்மா வைக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அவங்க சொன்ன மாதிரி வேலெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சொம்பில் வச்சு வச்சுட்டேன். இப்போ நம்ம வேல் அபிஷேகம் பண்ணணும் இல்லையா, ரெண்டாவது நாள் அபிஷேகம். வேல் எல்லாமே சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு தண்ணீரால் வேலுக்கு அபிஷேகம் பண்ணுறேன். இன்றைக்கி என்னென்னா, நான் வந்து காலையிலே ஹெட்செட் போட்டுட்டு கந்த சஷ்டி கவசம் கோலம் போடும்போதே நான் வந்து பாட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தீபாராதனை காமிக்கிறோம். அதுக்கப்புறமா முருகருக்கு ரொம்ப பிடிச்ச திருநீர் அபிஷேகம். திருநீர் அபிஷேகம் பண்ணிவிட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு மறுபடியும் தீபாராதனை பண்ணணுங்க. அப்புறம் இன்றைக்கி வேலுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலாக ஒரு நெய்வேத்தியம் வந்து நான் பண்ணியிருக்கேன். அடுத்து மூணாவதாக பால் அபிஷேகம். ஏன்னா நான் குளித்த உடனே சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு அடுப்பில் வந்து சக்கரை பொங்கல் ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
இப்போ பாலாபிஷேகமும் பண்ணிவிட்டு தீபாராதனை வந்து காட்டியாச்சு. ஸோ அதுக்கப்புறமா வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு வேலுக்கு இனி ஒரு தீபாராதனை பண்ணுங்க. இந்த வேல் அபிஷேகம் பண்ணுறது மனசுக்கு உண்மையில் ரொம்ப நிறைவாக இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, சக்கரை பொங்கல் காலையிலே வச்சுட்டேங்க. எந்திரிச்ச உடனே குளித்த உடனே இதுதான் ஃபஸ்ட்டு இன்றைக்கி வேலை. இதை வச்சுட்டு அப்படியே வெளியில் போய் கோலம் போட ஆரம்பித்தேன். ஸோ இப்போ தீபாராதனை காட்டிடலாம். இன்றைக்கி ரெண்டாவது நாள் பிரம்ம முகூர்த்தம் எனக்கு இப்படி தாங்க ஸ்டார்ட் ஆச்சு. வேல் அபிஷேகம் பண்ணும்போது ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படிங்கிற மந்திரத்தை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த அதிகாலையிலேயே பிரம்ம முகூர்த்த பூஜையும் பண்ணிவிட்டு வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி தீபாராதனை எல்லாம் காட்டிட்டு நெய்வேத்தியம் படைச்சிட்டு எனக்கு வந்து மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்களெல்லாம் கடவுள்கிட்ட வச்சுட்டு வேல்கிட்ட சொல்லி என் மனதார வந்து வேண்டுதல் வச்சேங்க. ஸோ யாரெல்லாம் உங்கள் வீட்டில் பிரம்ம தீபம் வந்து போடுறீங்க, பிரம்ம தீபம் ஏற்றுறீங்க அப்படிங்கிறத பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.